முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அநுபூதி ஒன்பதாம் பாடல். மட்டூர்குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிஷ்டூர நிராகுல நிர்பயனே. கிரௌஞ்ச பர்வதத்தை தொலைத்துச் செல்லுமாறு தன் வேலை எய்திய கடுமையானவரும் துன்பமற்றவரும் பயமற்றவருமான வேலாயுத பெருமானே, தேன் சொரியும் வாசனை பூக்களைச் சூடும் மங்கையரின் மோக வலையிலே அகப்பட்டு ஊஞ்சல் போல என் மனம் ஊசலாடி தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையிலிருந்து நான் என்றுதான் விடுபடுவேன் என்பது பொழிப்புரை. குருவால் தரப்பட்ட அறிவுரைகளின் தாக்கம் சிறிது காலத்திற்கு பின் பலவீனமடைகிறது. அப்பொழுது அவனிடம் பழிவாங்க இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்த சாதகனின் ஆழ்மனதில் புதைந்து கிடக்கும் ஆசைகள் எனும் பழைய சம்ஸ்காரங்கள் உடனே வெளிப்பட்டு அவனை தொந்தரவு செய்ய தொடங்குகின்றன. இனிய சுகந்தத்தை வெளியுமிழும் பூக்களை கூந்தலில் சூடிய மாதர்களை நினைத்த அல்லது கண்ட மாத்திரத்திலே அவன் மனம் சிதறி அலைபாய தொடங்குகிறது. மோக வலைப்பட்டு மனம் கடிகாரம் பெண்டுலம் போல பெண்கள் அழகின் ஈர்ப்பு மற்றும் கடவுளின் மேத்தக்க அழகு ஆகிய இரண்டிற்கும் இடையே ஊசலாடுகிறது. சென்ற செய்யுளில் குரு செய்த அறிவுறுத்தல் தான் உடலல்ல என்ற புரிதலை சாதகனின் புத்தியிலே ஏற்படுத்தி இருந்தாலும் அவன் புலன் இன்ப பொருள்களின் மீதான வசீகரங்களிலிருந்து, குறிப்பாக மகத் தொந்தரவு செய்யும் பெண்களின் மீதான மோகத்திலிருந்து விடுபடவில்லை. அவன் தன் புலன்களை கட்டுப்படுத்தி இறை தியானத்தில் ஈடுபட முயலத்தான் செய்கிறான். ஆனால் அவன் மனமோ அவன் லட்சியத்திற்கும் கண் எதிரே உள்ள பொருள்களுக்கும் இடையே, கடவுளின் சக்திக்கும் ஏங்க வைக்கும் புலன் விஷயங்களுக்கும் இடையே, தன் அறிவார்ந்த புரிதலுக்கும் தினசரி வாழ்க்கை நடைமுறை ஏற்படும் சலன்களுக்கும் இடையே அகப்பட்டு படாத பாடுபடுகிறது. இம்மாதிரியான இக்கட்டான சமய சந்தர்ப்பங்களை அநேகமாக ஒவ்வொரு உண்மையான சாதகனும் எப்பொழுதாவது அவசியம் ஒரு முறையோ பல முறையோ எதிர்கொண்டிருப்பான். எனவே அந்த சாதகன் கடவுளிடம் சரண் புகுந்து இவ்வாறு கேட்கிறான், ஓ ஈஸ்வரா, எப்பொழுது நான் இத்தகைய இக்கட்டுகளிலிருந்து விடுபடுவேன் என்று. மனம் இவ்வாறு ஊசலாடி தவிக்கும் நிலை ஒவ்வொரு சாதகனும் அனுபவிக்கும் ஒன்றுதான். அவன் தன் மனதை நிலைநிறுத்த ஒரு இலக்கு வைத்திருக்கிறான். அதாவது ஒரு இஷ்ட தேவதையை இலக்காக தேர்ந்தெடுத்து அதன் வடிவத்தை தியானம் செய்ய விழைகிறான். ஆனால் அவனுக்கு இன்பத்தை எட்டும் விஷயங்கள் அவனை அவ்வாறு செய்ய விடுவதில்லை. அவைகள் அவன் மனதை வசீகரித்து அவனது கவனத்தை இலக்கிலிருந்து வலுக்கட்டாயமாக திருப்பி தன்வசம் இழுத்துக் கொள்கின்றன. அவன் எவ்வளவுதான் கடினமாக முயற்சித்து தன் மனதை அவைகளிலிருந்து மீட்டு தன் இலக்கான கடவுளின் மேல் பொருத்தினாலும் அடுத்த ஒரு சில மணித்துளிகளிலேயே மனம் திரும்பவும் அச்சிற்றின்ப விஷய பொருள்கள் வசமாகி விடுவதை அறிகிறான். தன் இலக்கான இதயத்தில் இருக்கும் ஆத்மா, இறைவன் அல்லது உள்ளுணர்வு மற்றும் வெளியில் இருக்கும் இன்பம் தரும் பொருள்கள் ஆகிய இரண்டிற்கும் இடையேயும் எண்ணத்தை தன் இலக்கின் மேல் ஒருமைப்படுத்தும் முயற்சி மற்றும் எண்ணத்தை தன்வசம் ஈர்க்கும் உலகப் பொருள்கள் ஆகிய இரண்டிற்கும் இடையேயும் மனம் ஊசலாடி கொண்டிருப்பது சாதகனுக்கு மிக்க சிரமத்தை தருகிறது. இது அவனுக்கு ஒரு பெரிய சோதனையும் கூட. இத்தகைய வருத்தத்தை தரும் மன ஊசலாட்டங்கள் கடவுளின் கிருபை ஒன்றினால் அன்றி வேறு எவ்விதத்திலும் ஓயாது. எனவே அக்கிருபை வேண்டி அச்சாதகன் இச்செய்யுளிலே பிரார்த்தனை செய்கிறான். மோகவசப்பட்ட அன்பு ஒரு வலைக்கு இங்கு ஒப்பிடப்படுகிறது. ஏனெனில் எப்படி கிரௌஞ்ச பர்வதத்தின் உள்ளே செல்லும் பாதைகளில் சென்று மாட்டிக்கொண்டவர்கள் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்தனரோ, அப்படியே ஒரு வலைக்குள் அகப்பட்டுக் கொண்ட எவராலும் அவ்வளவு எளிதிலே தன்னை தானே விடுவித்துக் கொள்ள இயலாது. அதே போல எப்படி கந்தனின் வேல் மட்டுமே அப்பர்வதத்தை துளைத்து தூளாக்கியதோ, அப்படியே கடவுளின் கிருபையால் மட்டுமே ஒருவன் தன்னை மோக வலையிலிருந்து விடுவித்துக் கொள்ள இயலும். அதனால்தான் அந்த சாதகன் தன் பிரார்த்தனையை இவ்வாறு வைக்கிறான். பெருமானே, தாங்கள் தானே வேலாயுதத்தை கிரௌஞ்ச பர்வதத்தின் மீது பாய்ச்சினீர்கள், அதுபோல தாங்களே என் மீது தங்கள் கருணையை ஏன் பாய்ச்சக்கூடாது? ஒவ்வொரு பாடலிலும் அருணகிரியார் கந்த கடவுளை அப்பாடலின் கருத்திற்கேற்ப அடைமொழியிட்டு அழைப்பது நூலின் சிறப்பு. எனவே இச்செய்யுளில் சண்முக கடவுளை வேலாயுதத்தை பாய்ச்சி கிரௌஞ்ச பர்வதத்தை தூளாக்கிய மரக்கருணை கொண்ட நிஷ்டூரனே, வேல் செயலித்து தட்டூரை எரியும் நிஷ்டூர என்கிறார். கிரௌஞ்சன் என்னும் அசுரனை பெருமான் பிறிதொரு காலத்தில் வந்து கொல்லும் வரை பர்வதமாக இருக்க கடவாய் என்ற அகஸ்திய முனிவர் சாபத்தை ஏற்கனவே நான்காம் செய்யுளிலே விரிவாக பார்த்தோம். அதற்கேற்ப அசுரனுக்கு எதிராக தயவு தாட்சண்யமின்றி கொடும் கோபத்துடன் போரிடும் நிஷ்டூரன் என்று அடைமொழி தருகிறார். பெருமான் நிஷ்டூரன், கடுமையானவன், கொடும் கோபி, மரக்கருணை. அவர் யுத்தத்தில் எதிரிகளை வதம் செய்வதில் மட்டுமல்ல, தன் பக்தர்களின் உள்ளெதிரிகளான ஆசை, பேராசை, கோபம், அகந்தை என்னும் அசுர குணங்களை தன் கிருபையை பொழிவதன் மூலம் வதம் செய்வதிலும் நிஷ்டூரனே. பெருமான் துன்பமற்றவர், அவர் அனைத்திலும் எல்லையற்றவர். எனவே எந்த வகையான துன்பங்களும் அவரை பாதிப்பதில்லை. ஆகையால் அவர் எப்பொழுதும் ஆனந்தத்தில் மூழ்கி இருப்பவர். அவர் பேரின்பம், ஆனந்தமயம். மேலும் அவர் தன் பக்தர்களை துன்பமற்றவர்களாக செய்கிறார். பெருமான் பயமற்றவர். அதிபயங்கர சூரபத்மன் மற்றும் எண்ணற்ற அசுரர்களுடன் சமர் புரிவது அவருக்கு ஒரு விளையாட்டு போன்றது. தன் பக்தர்களுக்கு பயமற்ற நிலையாகிய முக்தி அளிப்பவராகவும் இருக்கிறார். அச்சாதகன் கடவுளின் பிரத்யேகமான கருணையை தந்தருள, ஓ நிஷ்டூரனே, என்னை காத்தருள்வாய் என்று வேண்டுகிறார். ஏனெனில் இந்த மதிமயக்கம் எனும் மாயையை தந்திரமாக சிக்க வைக்கும் பெண்களின் மேலுள்ள காம மயக்கத்தை வெறும் மனித முயற்சியால் மட்டும் கடக்க முடியாது. நயமான கண்டிப்போ புத்திமதியோ இங்கு பயனளிக்காது. பின் எதுதான் பயனளிக்கும் என்றால், ஒருவனை இந்த கொடும் பிணியிலிருந்து விடுவிக்க கடவுள் நிஷ்டூரனாகி மரக்கருணை புரிந்து கடுமையான முறைகளை உபயோகிக்க வேண்டியிருக்கும். இச்செய்யுள் பெண்களுக்கு எதிரானது அல்ல, அவர்களை கண்டிப்பதும் அல்ல. ஆண்களின் வலுவின்மையையும் மட்டுமீறி ஆசையினால் காம மயக்கத்திலே கட்டுண்டு அவர்கள் படும் துன்பத்தையும் எடுத்து காட்டுகிறது. மேலும் எப்படி ஆண்கள் பெண்கள் மேலுள்ள காம மயக்கத்தால் துன்பப்படுகிறார்களோ அதே போல பெண்களும் ஆண்களின் மேலுள்ள காம மயக்கத்தால் துன்பப்படக்கூடும். இருபாலரும் இத்துன்பத்திலிருந்து விடுபட இறைவனின் அருளை நாட வேண்டும்.
பொதுமகளிர் ஆடவரை கண்ணாகிய வலை வீசி தமது காம வலையிலே சிக்கும்படி செய்வார்கள். திண்ணிய நெஞ்ச பறவை சிக்க குழற்காட்டில் கண்ணி வைப்பார் மாயம் கடக்கு நாள் என்னாளோ என்கிறார் தாயுமானவர். மணிவாசக பெருமான திருவாசகத்திலே பொய்யெல்லாம் மெய் என்று புணர்முலையார் போகத்தே மயலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் அயன் என கருளியவர் ஆர்வெருவரச்சோவே. ஊஞ்சல் இங்கும் அங்குமாக அலையும். அதுபோல உயிர்கள் புண்ணிய பயனால் பூதசார தனுவுடன் ஸ்வர்க்க உலகங்களிலும், பாவ பயனால் பூதமா தனுவுடன் நரக உலகங்களிலும், கலப்பு வினை பயனால் பூத பரிணாம தனுவுடன் பூ உலகிலும் எண்ணின் காலமாக அலைந்து கொண்டிருக்கின்றன. பசுவுக்கு ஒரு கயிறு, யானைக்கு இரு கயிறுகள், குதிரைக்கு மூன்று கயிறுகள், ஊஞ்சலுக்கு நான்கு கயிறுகள், உயிர்களுக்கு ஐந்து கயிறுகள். ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதம் என்று பஞ்ச மலங்களால் கட்டுண்டு உயிர்கள் சொர்க்கம், நரகம், பூவுலகம் என்று மூவிடங்களிலும் உழன்று திரிகின்றன. ஐந்து சங்கிலிகளால் கட்டுண்ட உயிருக்கு அடுத்து நான்கு சங்கிலிகளால் கட்டுண்ட ஊசல் ஊமையாகிறது. ஒரு அருளாளன் நான்கு சங்கிலிகளையும் அறுத்தவுடன் ஊஞ்சல் தரையை அடைகிறது. அதுபோல ஞான ஆச்சாரியர் ஞான வாளால் பஞ்ச மலங்களை சேதித்தவுடன் ஆன்மா இறைவன் திருவடியை சேர்கின்றது. அப்பர் பெருமான் கூறுகிறார், உரு கயிறூசல் போல ஒன்று விட்டோன் பற்றி மறுகயிறு ஊசல் போல வந்து வந்து உலவு நெஞ்சம் பெருகயிரூசல் போல பிறை புல்கு சடையான் பாதத்து அருகையில் ஊசனானேன் அதிகை வீரட்ட நீரே என்று பாடியிருக்கிறார். தீவினை புரிவோருக்கு குமரவேல் கடுமையாக இருந்து தண்டித்து மரக்கருணை புரிவார் என்பதை போல நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன் என்கிறது திருவருட்பயன். சாந்தார்க்கு பொற்கொழுந்தேன் ஒத்திலங்கி சாராது வேர்ந்தார்க்கு தீக்கொடியின் பெற்றியமாம் என்பது அற்புத திரு அந்தாதி. நிஷ்டூர நிராகுல நிர்பயன் என்று மூன்று விழிகளால் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை அழிப்பவர் முருகன் என்ற குறிப்பும் இதிலே அமைந்திருக்கிறது. அடுத்த பதிவிலே தொடர்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.